சென்னையில் கடனில் தவித்த பெண்ணிடம் ஆன்லைன் டிரேடிங் மூலம் பணம் பெற்று தருவதாக கூறி ஐம்பத் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை கொளத்தூரை சேர்ந்த ஜமுனா, இவருக்கு ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த ஹரிஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜமுனா ஏழு லட்சம் ரூபாய் கடனில் இருப்பதை பயன்படுத்தி ஆன்லைன் டிரேடிங் மூலம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறிய ஹரிஷ், ஜமுனாவின் ஆவணங்களை வைத்து பல வங்கிகளில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து தான் ஏமாற்றப்பட்டிருப்பதை அறிந்த ஜமுனா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஹரிஷ் மற்றும் லோன் ஏஜென்ட் சதீஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். குன்னூரில் கடை எரிந்த வேதனையில் இருந்த கடையின் உரிமையாளர் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குன்னூர் பகுதியைச் சேர்ந்த குப்புராஜ் மார்க்கெட்டில் ஃபேன்சி ஸ்டோர் ஒன்றை நடத்தி வந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் குப்புராஜின் கடை உட்பட பதினான்கு கடைகள் தீயில் எரிந்து சாம்பலாகின. இதனால் கடந்த மூன்று நாட்களாக மன அழுத்தத்தில் இருந்த குப்புராஜ் மாரடைப்பால் உயிரிழந்தார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.